நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் குமரேசர் இருதாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்பே வந்து தோன்றிடணுமே. Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி திருச்செந்தூர் போய் வந்த எக்ஸ்பீரியன்ஸை போட போகிறேன். திருச்செந்தூர் ரொம்ப அழகாக இருக்குது. நாங்கள் முருகனை நல்லபடியாக தரிசிச்சுட்டு வந்துட்டோம். I love Tiruchendur. என்னோட அத்தை, மாமா, அரவிந்தத்தான் நாங்கள் எல்லாரும் போய் சாமி கும்பிட்டோம். சாமிக்கு அப்பாவும் முடி இறக்குனாரு, அரவிந்தத்தானும் முடி இறக்குறாரு. முடி இறக்கிட்டு நாங்கள் கடலில் குளிக்க போனோம். நான், அப்பா, அம்மா, அக்கா, அத்தை, மாமா, அரவிந்தத்தானும் எல்லாரும் சேர்ந்து கடலில் குளிக்க போகிறோம். அத்தை, மாமா, அரவிந்தத்தான் எல்லாரும் வந்துட்டு கரையில் நின்று காலை நனைக்கிறாங்க. நான் மட்டும் நல்லா விளாண்டேன்.
திருச்செந்தூர் வந்திருக்கேன். முடியெடுத்தான், அதிகமானுக்கு முடியெடுத்தான். எல்லாரையும் திருச்செந்தூர் முருகன் வந்து காப்பாற்ற நல்ல வழி விடணும் எல்லாருக்கும்.
நான் மண்ணில் உருண்டு பிறண்டு அலையில் குளித்து நல்லா விளாண்டுட்டு வந்தேன். மாமா என்ன பார்த்துக்கிறாரு. கடலில் குளிச்சுட்டு ரூமில் ஃப்ரெஷ்ஷாக போயிட்டு நாங்கள் விநாயகர் கோயிலுக்கு போனோம். ஸ்ரீ தூண்டுக விநாயகர் கோயில் இது. நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டு செதறக்காயை உடச்சிட்டு கிளம்புனோம். அப்புறம் திருச்செந்தூர் முருகரையும் நாங்கள் தரிசித்தோம். அப்புறம் கடை வீதியெல்லாம் நான் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் அரவிந்தத்தானோட தெய்வானையை பார்க்க போனோம்.
யானை நமக்கு ஆசீர்வாதம் பண்ணும் தானே?
தெய்வானை கிட்ட ஆசீர்வாதம் வாங்க போனேன். ஆனால் பயமாக இருந்துச்சு. தலையில் ஆசீர்வாதம் பண்ணும்போது பயமாக இருந்துச்சு. ஏன்னா கொட்டிடும் போது வலிச்சிருமோன்னு. நல்லதாக இருந்துச்சு, வலிக்கலை இது. அடுத்ததாக அக்காவும் அப்பாவும் வந்து ஆசீர்வாதம் வாங்கினாங்க. கோயிலில் நிறைய மயில் இருந்தது. மயில் பார்க்க எனக்கு ரொம்ப பிடிக்கும் எப்பயும். திருச்செந்தூரில் மணி ஐயர் ஹோட்டலை மிஸ் பண்ணக்கூடாது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். அங்கே தான் நாங்கள் போய் சாப்பிட்டோம். மணி ஐயர் ஹோட்டல் வந்துட்டு திருச்செந்தூரில் ஃபேமஸ்ஸு.
பாருங்க, இங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா டீ குடிச்சிட்டு இருக்காங்க. ஹாய் சொல்லுங்க.
எல்லாருக்குமே சாப்பாடு பிடிச்சிருந்துச்சி. நாங்கள் தங்கியிருந்த இடம் ரொம்ப அழகாக இருந்துச்சு. முயலும் மயிலும் இருந்துச்சு.
சாமி தரிசனத்தை முடிஞ்சு ரூமில் வந்து கொஞ்ச நேரம் பேசி படுத்து ரிலாக்ஸ் பண்ணி கிளம்பிட்டோம். மறக்காமல் எங்கள் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye bye.